ஒரு ஊர் இருந்துச்சு நம்மளோட இந்த மண்ணுல. தமிழ்நாட்டுல நம்ம பிறந்து வளர்ந்த மண்ணுக்கு வரலாறு நிறைய இருக்கு. அந்த வரலாறு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க இந்த ஜென்மம் போதாது. தமிழ்நாடு எப்பவுமே வரலாறு நிறைஞ்சதா தான் இருந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு வரலாறு தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். ஒரு காலத்துல அது தமிழகத்துல இருந்த ஒரு பெரிய நகரம். அது ஒரு துறைமுக நகரம், ஒரு வணிக மையம், கலாச்சாரத்தோட மைய பகுதி. ஆனா இன்னைக்கு அந்த ஊரு நம்ம நாட்டுல இருக்க முக்காவாசி பேருக்கு தெரியாது. ஏன்னா அந்த ஊரு இப்போ கடல்ல மூழ்கி போய் அழிஞ்சு போயிருச்சு. பார்க்க முடியாத அளவுக்கு ஆழத்துல மறைஞ்சு போயிருச்சு அந்த ஊரு. இந்நேரத்துக்கு அந்த ஊரு என்னன்னு நீங்க யோசிச்சிருக்கலாம். அது வேற எதுவும் இல்ல, நம்ம எப்பவாச்சும் கேள்விப்பட்டிருக்க கூடியதுதான் அந்த ஊரோட பேரு. அது வேற எதுவும் இல்ல, அதோட பேரு தான் poompuhar. சின்ன சின்ன அலைகள் கடற்கரையை தொட்டு போகும்போது அந்த கடலை நினைச்சு பார்க்கும். 4000 வருஷத்துக்கு முன்னால இந்த இடத்துல இருந்த ஊரு இப்ப எங்கதான் போச்சோ அப்படின்னு. ஏன்னா poompuhar அப்படிப்பட்ட ஒரு நகரமா இருந்துச்சு. How big was Poompuhar really? பூம்புகார்னு சொன்ன உடனே நமக்கு இப்ப ஒரு சின்ன பிஷிங் வில்லேஜ் மாதிரி தான் தெரியும். ஆனா சங்க இலக்கியங்களை இது நாம நினைக்கிற மாதிரி சின்ன ஊரு கிடையாது. பட்டினப்பாலை புகார பெரிய தெரு, பெரிய வீடு, பெரிய துறைமுகம்னு சொல்லுது. சிலப்பதிகாரத்துல poompuhar ஒரு திட்டமிட்டு கட்டப்பட்ட துறைமுக நகரம், சோழர்களோட ஆரம்ப கால தலைநகரம்னு சொல்லப்பட்டிருக்கு. மணிமேகலையில புகாரோட பரபரப்பான நகர வாழ்க்கையை பத்தி வர்ணிக்கப்பட்டிருக்கு. இது ஏதோ ஒரு சின்ன டவுன் எல்லாம் இல்ல, இது தமிழ்நாட்டோட நியூயார்க் சிட்டின்னு கூட வச்சுக்கலாம். கிரேக்கர்கள், ரோமானியர்கள், அரேபியர்கள் இவங்க எல்லாருமே பூம்புகார்ல வந்து வணிகம் செஞ்சிருக்காங்க. இது என்ன காமிக்குதுன்னா poompuhar ரொம்பவே புகழ்பெற்ற துறைமுக வணிக நகரம்னு. பூம்புகார்ல ஒரு நாள்ல நடக்கிற பிசினஸ் தமிழகத்துல பல ஊர்ல நடக்கிற மொத்த வணிகத்துக்கும் மேலதான் இருந்ததுன்னு தொல்பொருள் ஆய்வாளர்கள் சொல்றாங்க. பூம்புகார்னு சொன்ன உடனே நாம இன்னைக்கு பாக்குற மாதிரி தான் நிறைய பேரை நினைச்சு பார்ப்பாங்க. ஒரு சின்ன ஊர், கடல் பக்கத்துல மீன் பிடிக்கிற மக்கள், சந்தல வீடுகள், இந்த மாதிரி. ஆனா நம்ம நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருந்த இடம் தான் poompuhar. ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னால தமிழகத்தோட முக்கியமான இடமா இருந்தது poompuhar. பயணம் செய்யும் மக்கள், வெளிநாட்டுல இருந்து வணிகம் செய்ய வந்த மக்கள், அது மட்டும் இல்லாம கலாச்சாரத்துக்கு பேர் போன இடமா இருந்துச்சு poompuhar. காவேரி நதி இந்த நகரத்துக்கு வாழ்க்கைய கொடுத்துச்சு. ரோமானியர்கள், அரேபியர்கள், துருக்கிய வணிகர்கள் இவங்க எல்லாருமே இந்த கடற்கரை துறைமுகத்துக்கு வந்துதான் தமிழ் வணிகர்களோட வணிகம் செஞ்சாங்க. இந்த ஊரு ஒரு அடையாளமா இருந்துச்சு அந்த காலத்துல. காலை நேரத்துல சந்தைகள் நிறைஞ்சு போயிருக்கும். தெருக்கள்ல நம்ம மக்கள் பலவிதமான கலைகள், இசைகள், நடனங்கள், நாடகங்கள் எல்லாமே பார்க்க முடியும். இது நம்ம தமிழ் கலாச்சாரத்தை காமிக்க கூடியதா இருக்கு. மாலை நேரத்துல கப்பல்கள் எல்லாம் துறைமுகத்துக்கு வரும்போது இடமே விளக்கு வெளிச்சத்துல பிரகாசமா பார்க்கவே அழகா இருக்கும். அந்த கப்பல் எல்லாம் அந்த துறைமுகத்துலதான் நங்கூரம் போட்டு இருக்கும். அதனாலேயே இந்த ஊர் பட்டினம்னு அந்த காலத்துல கூப்பிடப்பட்டுச்சு. இப்போ இங்க யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இப்பவும் இந்த poompuhar இருந்தா எப்படி இருந்திருக்கும், நம்ம எல்லோரும் என்ன பண்ணிருப்போம்? நாம இத பத்தி நினைச்சு பார்க்க வேண்டியதுதான். நமக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, poompuhar கடல் விழுங்கி அது இப்போ கடலோட அடிமட்டத்துல இருக்கு. The day the sea took everything. கடலுக்கடியில் செஞ்ச தொல்பொருள் ஆராய்ச்சி படி சோனார் ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது உடைஞ்சு போன நகரத்தோட சுவர்கள், பழைய துறைமுகத்தோட கட்டமைப்புகள், கிரானைட் படிகள், செவ்வக வடிவ கட்டட தளங்கள், எரிஞ்சு போன மரப்பலகைகள், தமிழ் சின்னங்கள் கொண்ட மண் பானைகள் எல்லாமே 6ல இருந்து 10 மீட்டர் ஆழத்துல இருந்தது. இது இயற்கை தானா உருவாக்குனது இல்ல, எல்லாமே மனுஷங்க செஞ்சதுதான். எல்லாமே பண்டைய காலத்துல உருவாக்கப்பட்டதுதான். தமிழர்கள் தான் அதை உருவாக்கினாங்க. ஒரு நகரம் முழுசா கடல்ல விழுங்கினதுதான் பூம்புகாருக்கு நடந்த மோசமான ஒரு நிகழ்வு. Shock for archaeologist. 2001ல national institute of ஓஷனோகிராபில இருந்த ஒரு குழு பூம்புகாருக்கு வந்தாங்க. அவங்களுக்கு கிடைச்ச முதல் ஆதாரம் கல்லால் செய்யப்பட்ட கப்பல் துறை மேடை. இதை பார்த்த உடனே எப்படி இந்த மாதிரி அமைப்பு இவ்வளவு ஆழத்துல இருக்கு, அதுவும் அற்புதமான நிலைமையில இருக்குன்னு ஒவ்வொருவரும் ஆச்சரியப்படுறாங்க. டாக்டர் சுந்தரேஷ் என்ன சொல்றாருன்னா, இந்த கட்டமைப்பு 1000 வருஷம் ஆனாலும் தானா உருவாகாது, இது மனுஷங்க தான் உருவாக்குனது, மனுஷங்க தான் இதை வடிவமைச்சிருக்காங்கன்னு சொல்றார். பிறகு பல அடுக்குகள்ல அழிவுகள் தெரிஞ்சுது. பூம்புகார் எப்படி அழிஞ்சதுன்னா, கடல்ல ஒரு பெரிய சுனாமி வந்தது. நகரம் சிறிய அளவுகள்ல அழிய ஆரம்பிக்குது. மக்கள் நகரத்தை திரும்ப திரும்ப கட்டுனாங்க. திரும்ப ஏதோ ஒரு பெரிய சுனாமி வந்து அந்த நகரத்தை வந்து ஒண்ணும் இல்லாம அழிச்சிட்டு போகுது. கடைசியில நகரமே தண்ணிக்குள்ள மூழ்கி போகுது. இந்த தொடர்ச்சியான அழிவு அந்த மொத்த நகரத்தையே அழிச்சிருச்சு. What Tamil literature says about Poompuhar. Tamil இலக்கியம்ல பூம்புகாருக்கு ரொம்ப பெரிய இடம் இருக்கு. கிட்டத்தட்ட 3 பழமையான இலக்கியம் இந்த நகரத்தை பத்தி சொல்லுது. Silappatikaram, the city of lights and trade. Silappatikaram பூம்புகார மணிவிளக்கம்னு குறிப்பிடுது. ஒரு நகரம் முழுக்க வெளிச்சத்துல சுத்தி இருக்கிற மாதிரி. இளங்கோவடிகள் பூம்புகாரை எப்படி வர்ணிக்கிறார்னு பார்த்தா, பெரிய தேர்கள், பெரிய வீடுகள், பெரிதான கடற்கரை நகரம், துறைமுகம் முழுவதும் நிறைய கப்பல்கள் போயிட்டு வரும் மாதிரியான இடம், உயர் ரக வணிகர்கள், வணிகர், நவயத்தர்கள் எல்லாருமே இங்க இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. கலை, பாடல், நாடகம், நடனம் எல்லாமே இருந்த ஒரு நகரம். Manimekalai, the busy port city. மணிமேகலையில பூம்புகாரை பத்தி ஒரு விரிவான தகவல் கொடுக்கப்பட்டிருக்கு. இது பூம்புகாரின் சராசரியான வாழ்க்கையை பத்தி சொல்லுது. காவிரி ஓரம்ல பெரிய சந்தை இருந்திருக்கு. சோழர்களோட முக்கியமான செயல்பாடுகள் எல்லாம் இந்த இடத்துல நடந்திருக்கு. வெளிநாடு வணிகர்கள், யவ்வன, கிரேக், அரேபியர்கள், ரோமானியர்கள் போன்றவங்களோட கப்பல் எல்லாம் துறைமுகத்துல இருந்துகிட்டே இருந்திருக்கும். சிறந்த நடன கலைஞர்கள், கவிதை எழுத்தாளர்கள், பிறகு சித்தர்கள் போன்றவர்களும் பூம்புகார்ல இருந்திருக்காங்க. பட்டினம்னா பெரிய நகரம். பூம்புகார பட்டினம்னு கூப்பிடுறாங்க. விழாக்கள், ஆடல், பாடல், சந்தைகள் எல்லாமே எப்பவுமே நிறைஞ்சபடியே இருக்கும் பூம்புகார்ல. மணிமேகலை புகாரை எப்படி வர்ணிக்குதுன்னா, அழகு கொண்ட பட்டினம். இது ஒண்ணும் சும்மா வணிகம் பண்றதுக்கு மட்டும் இல்லாம அதுக்கும் மேல கலாச்சாரத்தையும் உள்ளடக்கிய ஒரு நகரம். Pattinappalai, the crown jewel of the Cholas. Pattinappalai பூம்புகார பத்தி ஒரு முழு கவிதையா வர்ணிக்குது. அதுல பூம்புகார பத்தி என்ன சொல்றாங்கன்னா, பூம்புகார் சோழ சாம்ராஜ்யத்தோட ஒரு பெருமையா பார்த்தாங்க. காவேரி ஆறு மருவூர் பாக்கம், பட்டினம்பாக்கம் அப்படின்னு 2 இடத்தை பிரிச்சுச்சு. வணிகம் ரொம்ப சிறப்பா நடந்து கொண்டிருந்த இடம் தான் பூம்புகார். இந்த இடத்துல கப்பல்கள் வெவ்வேறு நாடுகள்ல இருந்து வரிசை கட்டி நிற்கும்.
மிளகு, முத்து, பட்டு, தங்கம், தந்தம் இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஏற்றுமதி செஞ்சாங்க அந்த நகரத்துல இருந்த வணிகர்கள். எப்பவுமே காலையில இருந்து இரவு முழுவதும் அந்த நகரத்துல இருக்கும் சந்தைகள் பரபரப்பாவே இருக்கும். மீனவர்கள், வணிகர்கள், பயணிகள், வெளிநாட்டு வணிகர்கள்னு இந்த மாதிரி மக்கள் நிறைஞ்ச நகரம் தான் Poompuhar. Other Sangam poems, gateway of Tamilagam. சில சங்க இலக்கியத்துல பூம்புகார பத்தி எழுதியிருக்காங்க. அதுல பூம்புகார் கலாச்சாரம் நிறைஞ்சது, ராஜாவோட கோட்டை இருக்கும் இடம், யவ்வன நாட்டிலிருந்து கப்பல்கள் வரும் இடம், entertainment quarters, dancers, singers, poets, மதம் சார்ந்த இடங்கள் இருந்தது. புத்திஸ்ட், ஜெயின், ஹிந்து டெம்பிள்ஸ், கடலும் கடையும் சேர்ந்த இடமா இருந்துச்சு Poompuhar. Possible link to Kumarikandam. சில தமிழ் ஸ்காலர் சொல்றாங்க குமரிக்கண்டம் உண்மையாவே ஒரு நிலப்பகுதியா இருந்துச்சுன்னா பூம்புகார் தான் அதோட கடைசி ஒரு பாகமா இருக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. யாராலும் அந்த விஷயத்தை நிரூபிக்க முடியல, ஆனா அதை மறுக்கவும் முடியல. ஒருவேளை நிஜமாவே இருந்தாலும் இருக்கும்னு ஒரு சிந்தனை தான். ஏன்னா ஆழ்கடல்ல பல்லாயிரம் வருட பழமையான கட்டமைப்புகள் அமைஞ்சு இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. சாதாரணமான சங்ககால கட்டிடங்களை விட பழமையான கட்டிடக்கலைகள் அங்கு காணப்படுது. அதனால அறிவியல் மையத்துல வச்சு பார்த்தா பூம்புகார் ஏதோ ஒரு பல அடுக்குகள் கொண்ட பழமையான இடமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. நமக்கு தெரிஞ்சது எல்லாமே பூம்புகார கடல் விழுந்துருச்சுங்கிறதும் அதுக்கப்புறம் அந்த அளவுக்கு எந்த நகரமும் வரல அப்படிங்கிறது மட்டும்தான். அதை தாண்டி நம்ம பூம்புகார் எப்படி இருந்திருக்கலாம்னு கற்பனை மூலமாகவும் எழுத்துக்கள் மூலமாகவும் தான் நினைச்சு பார்க்கும்படி இருக்கு. பூம்புகார் தான் தமிழகம் தற்போதைய நிலப்பரப்பை விட பெரிதா இருந்திருக்கலாம்னு இருந்த கடைசி ஆதாரம். குமரிக்கண்டம் பத்தி பேசணும்னா பேசிக்கிட்டே போகலாம். குமரிக்கண்டம் புராணத்துல பேர் பெற்ற ஒரு பெரிய நிலப்பரப்பு. இது தமிழகத்தோட ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்கக்கூடிய ஒரு இடமா இருந்ததா சொல்லப்படுது. தமிழ் கலாச்சாரமும் அங்க இருந்த மக்கள் அனைவரும் ரொம்பவே முன்னேற்றம் பெற்றவங்களா இருந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. இப்படி இருந்த குமரிக்கண்டம் காலங்கள் போக போக பேரழிவு தரும் வெள்ளத்தினால் அழிஞ்சு போய் கடலுக்கு கீழே போனதா கூறப்படுது. அங்க இருந்த மக்களும் வெவ்வேறு இடங்களுக்கு மாறி போயிட்டாங்கன்னு தெரிய வருது. The mystery no one can explain. ஆராய்ச்சி செய்யும் விஞ்ஞானிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நகரம் இவ்வளவு முக்கியமா இருக்க காரணம் என்னவா இருக்கும்? அப்படி கடல்ல நடக்கிற மாற்றத்தினால அழியக்கூடிய அபாயம் இருக்கக்கூடிய நகரத்தை ஏன் திரும்ப திரும்ப சரி பண்ணிக்கிட்டே இருக்கணும்? வெள்ளத்தால் அழிஞ்சு போன மக்கள் வேற வேற இடங்களுக்கு மாறி போவாங்க. அப்போ இருந்த தொழில்நுட்பங்கள் தற்போதைய காலங்கள் அளவுக்கு இருந்திருக்காது. அவங்க ஊரை விட்டு போய் வேற ஊருக்கு போய் பொழைக்கிறது தான் இருந்த ஒரே வழி. ஆனா பூம்புகார்ல திரும்ப திரும்ப சரி செஞ்சு அங்க மக்கள் இருந்ததுக்கு காரணம் என்னவா இருக்கலாம்? அதுதான் அங்க இருக்கக்கூடிய ஒரு மர்மமா இருக்கு. அங்க இருக்கிற துறைமுகம் தவிர்க்க முடியாததா? காவேரியோட நதி நோட்டம் அவ்வளவு முக்கியமானதா இருந்துச்சா? அது மதம் சார்ந்த இடமா இருந்ததா? இல்லனா அது ஏதாச்சும் கலாச்சாரத்தோட முக்கிய பகுதியா இருந்ததா? அதை விட்டு போக முடியாத அளவுக்கு இருக்கிறதுக்கு. ஆக மொத்தம் இதுல நமக்கு என்ன தெரியுதுன்னா, பூம்புகார் அந்த காலத்துல ரொம்பவுமே ஒரு முக்கியமான ஒரு நகரமா இருந்திருக்கு. அந்த நகரத்தை விட்டு போறதுக்கு மக்களுக்கு மனசு வரல. அந்த இடத்துல நடந்த வணிகம், அந்த இடத்துல இருந்த கலாச்சாரம், அந்த இடத்துல இருந்த வெவ்வேறு மத குழுக்கள், இது எல்லாமே அங்க இருந்த மக்களை அங்கேயே இருக்க வச்சிருக்குன்னு தான் நம்பியாகணும். இந்த கட்டத்துல இனிமே தொல்பொருள் ஆய்வாளர்கள் ஏதாச்சும் கண்டுபிடிச்சு நம்ம கிட்ட காமிச்சா மட்டும்தான் புதுசா ஏதாச்சும் விடைகள் கிடைக்கும். இல்லாட்டி இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்ச விவரங்களை வச்சு நாமளே யோசிக்க வேண்டியதுதான். Modern Poompuhar, a town with a missing soul. நாம இன்னைக்கு poompuhar போனா ஒரு கடற்கரை, மீன் பிடிக்கிறதுக்கான மீனவர்கள்னு ஒரு சாதாரணமான நகரம் தான் கண்ணுக்கு தெரியும். சின்ன பசங்க, படகுகள்ல மீனவர்கள், மக்கள் எல்லாரும் சவாரி செய்யறத பார்க்கலாம். ஆனா பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னால இருந்த பூம்புகாரை பார்க்க முடியுமான்னு கேட்டா அது கண்டிப்பா முடியாது. இப்போ தெரிஞ்சபடி poompuhar ஒரு நகரம், அவ்வளவுதான். அதை தாண்டி அதுக்கு இருந்த அடையாளம் இப்போ அதுக்கு கிடையாது. என்னதான் பல தலைமுறைகள் மாறினாலும் பூம்புகாரோட புகழ் நிலைச்சு நிற்கும், எக்காலத்துக்கும் நிலைச்சு நிற்கும். பூம்புகாருங்கிறது தமிழகத்தோட ஒரு முக்கிய வரலாறு. அத மக்களும் அவ்வளவு சீக்கிரமா மறந்து போக மாட்டாங்க. பூம்புகார்ல அந்த கடற்கரையில போய் உட்கார்ந்து பார்க்கும் போதுதான் தெரியும் அந்த இடத்துல எவ்வளவு மாற்றங்கள், எவ்வளவு வரலாறு இருக்கு அப்படின்னு. என்னதான் இடம் மாறி இருந்தாலும் அந்த ஊரோட அடையாளமே அந்த கடல் தான். நினைச்சு பார்க்கும்போது நாமளுமே பல்லாயிரக்கணக்கான காலத்துக்கு முன்னாடி போய் இருந்து வாழலாம்னு ஒரு உணர்ச்சியை தூண்டும் விதத்துல பூம்புகாரோட வரலாறு அமைஞ்சிருக்கு. இன்னைக்குமே தமிழகத்தோட வரலாறுல பூம்புகாரோட வரலாறு நிலைச்சு நிற்கும். கடல், அந்த வார்த்தை கூட ஒரு வரலாறு தான். உலகத்துல கடல் ரொம்பவே முக்கியமான ஒரு பகுதி. அந்த கடலும் கடலை சார்ந்து வளர்ந்த இடங்களும் இல்லைன்னா இன்னைக்கு இருக்கிற உலகம் இதே மாதிரி இருக்குமான்னு நமக்கு தெரியாது. கடல்ங்கிறது ரொம்ப பெருசு. அந்த கடல் கூட பல கதைகளை சொல்லும். அந்த மாதிரி ஒரு கதை தான் பூம்புகாரோட கதை. நம்ம எல்லாரோட மனசுலயும் தமிழகத்துல பூம்புகார்னு ஒரு நகரம் இருக்கு. அந்த நகரம் தமிழ்நாட்டுல ரொம்பவே முக்கியமான ஒரு நகரமா இருந்திருக்குன்னு தெரியுது. poompuhar என்னதான் இப்போ ஏதோ ஒரு சின்ன நகரமா இருந்தாலும் தமிழக வரலாறுல எப்பவுமே poompuhar ஒரு பெரிய துறைமுக நகரமா தான் இருக்கும். பூம்புகாரோட கதை நமக்கு என்ன சொல்லுதுன்னா, பெரிய பெரிய நகரங்கள் கூட எதுவுமே தெரியாம மறைஞ்சு போகும் இயற்கை நினைச்சா. அந்த இடத்தோட கதை எப்பவுமே வாழ்ந்துகிட்டே இருக்கும், கடல் அலைகள் மாதிரி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க. வீடியோ பத்தின கருத்துக்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. மீண்டும் இன்னொரு டாபிக்ல வந்து உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வெயிட் பண்ணுங்க. Stay tuned for more updates.